வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தூத்துக்குடி ரோட் பைபாஸ் நம்ம வந்து இந்த சைட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு 2 ஏக்கர் ஏரியா. இந்த சைட்டில் வந்து நம்ம வந்து 5HP 2 inch டெலிவரியில் நம்ம வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து போர் போட்டிருக்காங்க நம்ம மாட்டுறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, போர் போட்டதுக்கப்புறம் சரியாக க்ளீன் பண்ணாமல், அதாவது போர் அலசாமல் சரியாக விட்டுட்டாங்க. அப்படின்ற போது ஒரு 350 அடி போர் போட்டதை வந்து இப்போ 280 அடி தான் இருந்திருக்கு. நாங்கள் எப்பவுமே மோட்டர் இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா சைட்லேயும் வந்து போர் அளந்து பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது 280 அடி தான் இந்த போரோட ஆழமே இருந்திருக்கு. அதுக்கு கீழே ஃபுல்லாக மண் இறங்கியிருக்கு சரியாக க்ளீன் பண்ணாதனால. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு 50 அடி விட்டுட்டு ஒரு 230 அடி நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மோட்டர் இறக்கியிருக்கோம். அப்படின்னு பார்த்திங்கன்னா சரியாக க்ளீன் பண்ணாதனால திரும்ப திரும்ப அந்த மண் வந்து பம்பில் ஏறி அடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம நல்லா க்ளீன் மறுபடியும் பம்ப் எடுத்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் டெப்த் இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சு போட்டும் போது உங்களுக்கு கண்டினியூஸாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு மாதம் 1.5 மாதம் கேப் விட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டு கீழே இறக்கும் போது உங்களுக்கு சரியாக வரும். அப்படி இல்லைன்னா வந்து போரை வந்து க்ளீன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ வந்து கரெக்டாக வந்து இப்போ ஒரு 180 அடியில் வந்து மோட்டர் ரன் ஆகிட்டு இருக்குது, பிரச்சனை இல்லாமல். இதே மாதிரி பழைய போராக இருந்தாலும் சரி, புது போராக இருந்தாலும் சரி, போரை நல்லா க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஓயாமல் திரும்ப திரும்ப நம்ம மோட்டர் தூக்கி இறக்குறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் பழைய போராக இருந்தாலும் புது போராக இருந்தாலும் புது போர் போட்டது அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணிட்டாங்களா, நல்லா ஃபுல்லாக ஃப்ளஷ் பண்ணிட்டாங்கன்றதை நல்லா செக் பண்ணிக்கோங்க. நல்ல டெலிவரி, நல்ல ப்ரெஷரு. நீங்களே வீடியோ பாருங்கள்.
தண்ணி உழவு தானே போகுது. பாதிப்பு வருதா?
இதே மாதிரி ஒரு நல்ல சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் பண்ணணும்னா சிண்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸ் வந்து மதுரையில் இருக்குது. மதுரையிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா மாவட்டங்களும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இபி பெற முடியாத இடங்களுக்கு நம்ம சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷன் பண்ணி தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல், நல்லா நீடித்து உழைக்கிற மோட்டர், காப்பர் காயில் உள்ள மோட்டார், சோலார் பேனலில் லேட்டஸ்ட்டில் பைஃபேஷியல் மோனோபர்க் சோலார் பேனல், குறைந்த வெயிலே நல்லா தனி அவுட்புட் கொடுக்குற பேனல் அது. அது மாதிரி உள்ளே இருக்கிற பைப்பும் சரி, வயரு எல்லாமே நல்ல பிராண்டடான குவாலிட்டியானது. நன்றி, வணக்கம்.